அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் என்னதான் நடக்குதுன்னு சத்தியமாக புரியலைங்க. தீ விபத்து ஒரு தொடர்கதையாகவே தொடர்ந்துட்டு இருக்கு. மற்ற நாடுகளில் தீ விபத்து கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் குவைத்தில் நடக்கிற மாதிரி தீ விபத்து இல்லைங்க. இப்போ அபோசாவில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் பரிதாபமாக தீக்கு இரையாகியுள்ளார்கள். முதற்கட்ட விசாரணையில் ஏசியில் ஏற்பட்ட தீயினால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவங்க தாங்க வெள்ளிக்கிழமை நேற்று தான் கேரளாவிலேருந்து குவைத்துக்கு வந்திருக்காங்க. ஊர்லேருந்து வந்து நைட்டு தூங்குறதுக்கு ஏசியை போட்டு தூங்கினவங்க தான். அதுவே அவங்களோட கடைசி தூக்கமாக ஆயிடுச்சு. இந்த தீ விபத்தில் மரணித்தவர்களின் பெயர்கள் தற்போது வெளியாகியுள்ளன. கணவன் பேர் பார்த்தீங்கன்னா மேத்யூ, ஒர்க்டு இன் ரைட்டர்ஸ் நிறுவனம். ஒய்ஃப் வந்து லினி, அதான் ஹாஸ்பிட்டலில் வந்து ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சன் மகன் வந்து இசாக் 4வது வகுப்பு படித்துட்டு இருந்தார் பவான் ஸ்கூலில். அப்புறம் மகள் பார்த்தீங்கன்னா இரின் 9th standard படிச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வெளிநாட்டவர்கள் வாழும் அப்பார்ட்மெண்ட்களில் உள்ள கரண்ட் சப்ளை இவையெல்லாம் முறையான பராமரிப்பு இல்லாமல் இருப்பதாக தோன்றுகிறதுங்க. அரபியர்கள் வாழும் பில்டிங் மட்டும் முழு பராமரிப்புடன் ஃபுல் செக்யூரிட்டியுடன் உள்ளது. ஆனால் நாம் வாழக்கூடிய அப்பார்ட்மெண்ட் மட்டும் ஏன் இப்படி பராமரிப்பு இல்லாமல் இருப்பது மிகவும் வேதனையாக உள்ளது. போன மாதம் தான் ஜூன் 12ஆம் தேதி மங்காஃபில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த தீ விபத்தில் 50 பேர் வரை பலியானார்கள். இதில் 7 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், 20க்கும் மேற்பட்டவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள். இந்த சம்பவத்தின் வடுக்களே நம் மனதை விட்டு நீங்காத நிலையில் இப்போது மீண்டும் ஒரு தீ விபத்து நெஞ்சை பதற வைக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதனால் நம்ம ஆளுங்க உங்கள் அப்பார்ட்மெண்ட் உள்ள கரண்ட் சப்ளை முழு பராமரிப்புடன் உள்ளதா என செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜிஆர் டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 19,800 ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 42 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 23,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 57 குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 22,000 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 53 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் 22,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை 47 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 68 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 46 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 273 ரூபாய் 20 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 1001 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 479 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 423 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.